Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகான மெர்சிடைஸ்டு சில்கில் பியூட்டிஃபுல்லான saree பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக கட்டி ஜரி saree. And இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிங்க் கலர் saree. பயங்கர வைப்ரண்ட் கலர்ஸ் வந்திருக்கு அண்ட் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. இந்த முறை வேரியன்ஸும் அதிகம், நம்பர்ஸும் அதிகம். நியர்லி ஒரு 300 sarees டாலில் மட்டுமே லோட் பண்ணியிருக்கோம் இந்த பர்டிகுலர் டபுள் டாலில். இப்போ நீங்கள் saree description ஃபுல்லாக பார்த்துடலாம். அப்புறம் நான் உங்களுக்கு ப்ளவுஸை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இது வந்து ஒரு 4 to 5 inches border ஒரு சைடும், இன்னொரு சைடு வந்து 2.5 இன்ச்சஸ் பார்டரும் இருக்குது. ஃபுல்லாக கட்டி ஜரி, சில்வர் ஜரி. உங்களுக்கு ஸ்டார்ச் போட வேண்டாம். அண்ட் அதே மாதிரி அயன் பண்ணுறதும் ஒரு 2-3 டைம்ஸ் கட்டிட்டு அயன் பண்ணிங்கன்னா போதும். அந்த மாதிரி நார்மல் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க. மிஷினில் போட்டிங்கன்னா அது கசங்கும் போது நீங்கள் கண்டிப்பாக அயன் பண்ண கொடுக்கணுங்கிற ஸ்டேஜ் வரும். ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா அயனே தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு saree. So super beautiful saree. விசிறி மடிப்பில் இருக்குது. அப்படியே கண்ணை பறிக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸுமே இப்படி தான், ஒன்றை மீறி ஒன்று அழகு. அண்ட் இது வந்து ஒரு ஃபெஸ்டிவ் மூடுக்கு கொண்டு போகும் உங்களை. அண்ட் ஒர்க்கிங் பிளேஸில் இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிக்கலாம், கோயிலுக்கு போகலாம். அண்ட் ஆஃபீஸ்லேருந்து அப்படியே எங்கேயாவது போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு வரணுங்கிற ஸ்டேஜ்லலாம் இது வந்து the best saree I can suggest you. This is the pallu. எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம பண்ணியிருக்க blouse வந்து வேறு லெவல் ஆஃப் பட்டச்சித்ரா டால் நம்மக்கிட்ட எவ்வளோ ஃபேமஸ்னு தெரியும். இது பட்டச்சித்ராலேயே வந்து அனதர் வெரைட்டி ஃபோக் டால்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அது பெரிய ப்ராசஸ் நடக்குது. ஸ்டிக்கர்ஸ் வந்து போட்டதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஆர்டர் எங்கே கொடுக்கலாம், என்ன வாங்கலாம், என்ன டிசைன் பண்ணலான்னு யோசிக்கிறதுலேருந்து சம்டைம்ஸ் டிசைன் ஃபஸ்ட்டு மைண்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா saree order பண்ணுவேன். சம்டைம்ஸ் saree பிடிச்சிருக்குன்னு வர வச்சுட்டு அதுக்கப்புறம் டிசைன் அதுக்கு ஃபிட் பண்ணுவோம். பட் வித்தவுட் டிசைன் Roli Fashionsலேருந்து sarees வெளியே போகாது, அதுக்கு நான் கேரண்டி. அதுவும் இந்த அஃபோர்டபுள் ப்ரைஸில். ஸோ இந்த டால்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரைபல் டால்ஸு ஒரு பாட் தூக்கிட்டு இருக்க மாதிரியும், அந்த ஒர்க்குக்கு போவாங்க இல்லையா, அந்த பாண்ட் மாதிரி ஒன்று தூக்கிட்டு போகிற மாதிரியும் இருக்கும். அதுக்கு வந்து இந்த கலரில் ட்ரெஸ் கொடுக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஒரு ஷேப் கொண்டு வரலாம் அதுக்கு அப்படிங்கிறதுலேருந்து என்னென்ன கலர் கொடுக்கலாம். அந்த ட்ரெஸ்ஸில் ஒரு டிசைன் போட்டிருப்பேன் பாருங்கள். அந்த டிசைனுக்கெலாம் நான் யோசிக்கவே மாட்டேன். ப்ளைனாக embroidery போட்டேன்னா எனக்கு சீக்கிரமாக ஆகும். பட் அந்த ட்ரெஸ்ஸில் கூட பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு டெக்ஸ்சர் வந்திருக்கும். அதுக்கு ஒரு 20,000 டு இந்த ஸ்கர்ட்டில் அந்த டிசைன் கொடுக்கணுன்னா ஒரு டெக்ஸ்சர் மாதிரி ஒரு 30,000 ஸ்டிச்சஸ் கூட போகும். டாப்ஸில் அதுக்கு ஒரு 10,000 ஸ்டிச்சஸ் கூட போகும். பட் நான் ஸ்டிச்சஸ் கூட போதே அண்ட் இன்னும் வந்து ஈஸியாக பண்ணணும் இதுன்னு யோசிக்கவே மாட்டேன். மெனக்கடணும், எனக்கு டிசைன் பர்ஃபெக்டாக வரணும். அண்ட் நீங்கள் அதை கட்டும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கணும். சரி, எப்படி பண்ணியிருக்காங்க பாரு, எப்படி வந்திருக்கு, நமக்கு இது கிடச்சிருக்கு, we are gifted அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணணும். And really you are all blessed. I am also blessed my dear, because இந்த மாதிரி ஒரு ஃபீல்டை வந்து கடவுள் என் கையில் கொடுத்துருக்காரு. I am so grateful for what I am having. இந்த மாதிரி ஒரு க்ரியேஷன்ஸை வந்து நம்மளால் பண்ண முடியுது, அது இவ்வளோ பேருக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம காரணமாக இருக்கும்னு நினைக்கும் போது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள்.
சாரீஸில் எல்லாமே ஒரு ஒரு கலரும் ஒரு ஒரு அழகு. அண்ட் நெக் பார்த்தீங்கன்னா பேக் நெக் வந்து ஃப்ரண்ட் நெக்கும் பேக் நெக்கும் ஒரு 4 to 5 types of patterns போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒன்று, குட்டி குட்டி டைமண்ட் வர மாதிரி ஒன்று, அந்த வங்கீஸ் வர மாதிரி ஒன்று. எதுவாக இருந்தாலும் இந்த சாரியில் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளவுஸோட அந்த டால்ஸில் இருக்கு இல்லையா கலர்ஸ், அதோட 2 or 3 colours use பண்ணி தான் நெக் பண்ணியிருப்போம். அண்ட் என்ன வேணாலும் நீங்கள் இந்த பண்ணலாம். வேறு சாரீஸ்க்கும் இந்த ப்ளவுஸை வந்து நீங்கள் போட முடியும். டால் சாரீஸ் இப்போ இதுக்கு வந்து நீங்கள் நல்ல டார்க் ப்ளூவில் ஒரு சாரீ கட்டினீங்கனாலும் அழகாக இருக்கும், எல்லோ சாரீ கட்டினீங்கன்னா அழகாக இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். பட் இந்த சாரியே கட்டும் போது அதோட லுக்கே வேறு தான், வேறு வேறு மாதிரி ஒரு லெவலில் இருப்பீங்க. இதுக்கு பின்னாடி பெரிய கிரவுண்ட் ஒர்க். ஃபஸ்ட்டு வந்ததும் blouse கட் பண்ணுவாங்க. எடுத்த உடனே வந்த உடனே அப்படியே வீடியோ போட்டுறோம், மறுநாள் பேக் பண்ணுறோங்கிற பேச்சே கிடையாது. நியர்லி எங்களுக்கு வந்து ஒரு 1 மந்த் பிடிக்கும் ஒரு சாரீ நம்மக்கிட்ட வந்ததுலேருந்து. அப்புறம் அதுக்கு டிசைன் ஃபிட் பண்ணி சாம்பிள் பண்ணி அப்புறம் அதை வெளியே நம்ம பல்க்குக்கு பண்ணி வாங்கணும் நம்ம. அது மாதிரி எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு திருப்பி வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் கரெக்டாக பார்த்து அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு போடுவாங்க இந்த சாரியோட blouse இதுன்னு, அதுக்கு ஸ்டிக்கர்ஸ் போடுவாங்க. நிறைய வேலை அதுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ அவ்வளோ மேன் பவர், லேபர் எல்லாம் இழுத்து உங்களுக்கு இந்த ப்ரைஸில் இந்த டிசைன் அண்ட் இந்த சாரீ கொடுக்குறோன்னா யோசிச்சு பாருங்கள், how much should be my dedication towards that and passion. So அந்த பேஷனோட பண்ணவே மட்டும்தான் இந்த மாதிரி பெஸ்ட் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்க முடியுது. மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. இந்த டால் கண்டிப்பாக உங்கள் வார்ட்ரோப்பில் இருக்கணும். அந்த எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு ஒரு சாரிக்கு டால் அதுவே தவிர அதுக்கு கொடுத்துருக்க கலர் காம்போ பாருங்கள். This is another type of neck. நீங்கள் இந்த சாரியே வாங்கினீங்கனாலும் நெக் வந்து மாறி இருக்கும். ஒரு 4 to 5 varieties of necks போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே எல்லா நெக்கும் பிடிக்கும், எல்லா கலர்ஸும் பிடிக்கும். In fact I am leaving you with very high confusion, அது தெரியும் எனக்கு. ஏன்னா ஒரு ஒரு கலர் நான் காமிக்கும் போது ஐயோ இது நல்லா இருக்குமே, இது நம்மக்கிட்ட இல்லையே, இது வாங்கலாமே, ஐயோ இது நம்மகிட்ட இருக்கே, ஆனால் இது பிடிச்சிருக்கே, ஸோ வேறு கலர் வாங்கலாம், அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். கடைசியில் குழந்தைங்களை கூப்பிட்டு இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஒரு கலர் எடுத்துக்க போகிறீங்க பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு அழகு. இந்த ப்ரௌனும் பாருங்கள் செம்ம. இதில் வந்து அந்த லைன்ஸ் கொடுத்துருக்கு ஜரியில், அது ஒரு அழகு. ஸோ அந்த செம்மன் கலருக்கும் அதுக்கும் க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வேரியேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப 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 அழகு க்ரீன் எல்லாமே. ஒரு சின்ன டின்ட்டு தான் மாறும், ஆனால் ஒரு 5 into ஒரு 10 sarees இருக்கும் க்ரீன் மட்டும். ஸோ 50 to ஒரு 40 sarees வந்து க்ரீன் ஷேட்ஸில் மட்டுமே இருக்குது. Navy blue the best I can say. Audi கார்லேருந்து இறங்குற ஃபீல் தான் அது. ஒரு மாதிரி எக்ஸிக்யூட்டிவாக இருக்கும் அந்த ஒரு ராயல் கலர்ஸ், அதனால தான் அது பேர் ராயல் ப்ளூனே வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற சாரீஸ் கண்டிப்பாக எங்கே கட்டினீங்கனாலும் எல்லோரும் எங்கே வாங்கினீங்க, உங்களுக்கு இது அழகாக இருக்குது, சாரீ அழகாக இருக்குது, ஸ்லீவ் அழகாக இருக்குது, சாரீ அழகாக நீங்கள் அழகான்னு தெரியலை, நீங்கள் மட்டும் எங்கே தான் இந்த மாதிரி பிடிக்கிறீங்களோ, எங்களுக்கும் சொல்லுங்களேன் கொஞ்சம், நாங்களும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இதெல்லாம் ரெகுலராக என்னோடய கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து எனக்கு வர ஃபீட்பேக். இன்னும் நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ். அதை கேட்கும் போது அடுத்தது சாரீ இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு இருக்கும். இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து பாட் டால், நம்ம 3 to 4 types of doll பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று வந்து பாட் டால், இது வந்து அந்த ஃபோக்கின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து அந்த கரகம் டால், ஃபஸ்ட்டு பட்டச்சித்திர டால்ஸ்ன்னு போட்டோம், அது வந்து கரகம் டால். அந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு கோட் வேர்ட்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக எல்லாமே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். And this is the darkest grey, elephant grey, slate கிரேன்னு சொல்லுவோம் அந்த கலர். அண்ட் இந்த பாட்டாலும் அது ஒரு அழகு எப்படி இருக்குது பாருங்கள். அந்த blouse, அந்த லம்பாடிஸ் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு blouse, அதுக்கு கலர்ஸ், துப்பட்டாக்குள்ளே ஒரு டிசைன், சான்ஸ்லெஸ். எல்லா டிசைனுமே உங்களுக்கு 1 lakh ஸ்டிச்சஸ்க்கு மேலே தான். ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான டிசைன் இருக்கிற இந்த டால் டிசைன், டிசைனர் ப்ளவுஸோட இந்த மெர்சிரைஸ்டு சில்க் வந்து உங்களுக்கு சான்ஸே இல்லை இந்த ப்ரைஸில். இப்போ ஆனியன் பீல் கலர் எப்படி இருக்குது பாருங்கள், வெங்காய சருகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த colour. This yellow is also very very good. Sandal actually, அது எல்லோ இல்லை, வைலட் வேறு லெவல். அதில் வந்து நம்மளோட கரகம் பட்டச்சித்திர டால் போட்டிருக்கோம். அந்த இப்போ வந்து இன்னும் ஸ்டிக்கர்ஸ் கூட எடுக்கலை, நான் அதுக்குள்ளே வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஸ்டிக்கர்ஸையும் அந்த சாரியை மேட்ச் பண்ணி அழகாக பேக் பண்ணி உங்களுக்கு வைப்பாங்க. இந்த ரோவில் இருக்கும், இந்த ரேக்கில் இருக்கும், அண்ட் இந்த ஷெல்ஃபில் இருக்கும்னு கூட எங்களுக்கு வந்து சிஸ்டமில் கோடிங்கில் காமிச்சிரும். ஃபுல்லி ஆட்டோமேட் ஆகிருக்கு. ஸோ இவ்வளோ வந்து உங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் யோசிக்காமல் வாங்குங்க. Roli fashions.com போங்க. சைட்டில் நிறைய சாரீஸ் லோட் பண்ணியிருக்கோம். கூட அந்த crushed organza saree the top செல்லிங்காக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ பிடிக்கும் அது எல்லாருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஃபுல்லாக aari work அதில் கொடுத்துருக்கோம். அந்த ப்ரைஸ்க்கு saree மட்டுமே கொடுக்குற ப்ரைஸுக்கு வந்து saree வந்து அதை விட அதிகமாக இருக்குது ப்ரைஸ். நான் மற்ற ஷாப்ஸ்லேயும் கம்பேர் பண்ணியிருக்கேன். பட் டிசைனோட நம்ம மற்ற இடத்துல கிடைக்கிறதோட கம்மி ரேட்டுக்கு தரோம். அதுதான் நம்ம Roli Fashions ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும் அது. வாங்காதவங்க எல்லாரும் ஒரு பீஸ் இந்த டால் saree வாங்கி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட வெட்டிங் டேவாக இருக்கலாம், பர்த்டேவாக இருக்கலாம், எனி அக்கேஷன்ஸாக இருக்கலாம். அண்ட் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சைட் போய் இன்றைக்கி விசிட் பண்ணுறீங்க. அண்ட் நிறைய லோடாக இருக்குது. அண்ட் இமீடியட் ஆன்சர்ஸ் உங்களுக்கு என்ன குவரிஸ்னாலும் வாட்ஸ்அப்பும் சப்போர்ட் நம்பர் கொடுக்குறோம். இமீடியட்டாக உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அண்ட் இந்த blouse உலகில் ஒரு புரட்சி பண்ணி கொண்டு போகணும், ப்ரைஸ்லேயும் பேட்டர்ன்ஸ்லேயும் அப்படிங்கிறது தான், குவாலிட்டிலையும் என்னோடய ட்ரீம். அண்ட் அந்த ட்ரீம் கண்டிப்பாக உங்களால் தான் நிறைவேற போகுது. ஸோ எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய பீசஸ் சைட்டில் லோட் பண்ணியிருக்கோம். And don't miss any of the pieces and support Roli Fashions as usual. Don't miss any of the products from Roli Fashions. Bye bye.